Mister perfect extra gold. தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி 100% ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஒரு பக்கம் தேர்தலோட ரிசல்ட் வருது, இந்த தேர்தலில் பல்வேறுபட்ட முறைகேடுகள் நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு பக்கம் குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டே இருக்கு. மறுபக்கம் இங்க இஸ்லாமியர்களுடைய பகுதிகளில் மிகப்பெரிய துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு இருக்குது. ஒரு இஸ்லாமியர்களுடைய பகுதியில மிகப்பெரிய ஒரு கலவரம் ஏற்படுத்தப்பட்டு அங்க நியாயம் கட்டு போராடிட்டு இருந்த அந்த இஸ்லாமியர்கள் மேல குருவி காக்காவை சுடுற மாதிரி 3 அப்பாவி முஸ்லீம்களை அநியாயமா சுட்டுக் கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு உத்தரப்பிரதேசோடைய இந்த சம்பல் பகுதி, இந்த துப்பாக்கி சூடு விவகாரம் தான் இன்னைக்கு நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு தலைப்பு செய்தியா மாறி போயிருக்கு. இப்ப அங்க நடந்த சம்பவம் என்னன்னு பார்த்தோம்னா, உத்தரப்பிரதேசம் சம்பல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஷாஹி ஜும்மா மஸ்ஜித் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழமை வாய்ந்த பள்ளிவாசல், முகலாயர் காலத்துல கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசல். வரலாற்று ரீதியா அந்த சம்பல் மாவட்டத்திலேயே இது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடம், இந்திய தொல்லியல் துறையால பாதுகாக்கப்படக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி வரலாற்று புகழ்பெற்ற ஒரு இடம் அப்படின்னு சொல்லி இது சம்பலுடைய அபிஷியல் வெப்சைட்லேயே பதிவு செய்யப்பட்ட ஒரு தகவல். அந்த அளவுக்கு வரலாற்று ரீதியா பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பழமை வாய்ந்த ஒரு பள்ளிவாசல். திடீர்னு என்ன செய்யறாங்க, சங்கிகளுடைய தரப்புல இருந்து இந்த பள்ளிவாசல் வந்து கோவிலை இடிச்சுட்டு தான் அந்த பள்ளிவாசலை கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு ஒண்ணு போய் பதிவு செய்யறாங்க. சம்பல் நீதிமன்றத்துல போயிட்டு அங்க கைலாதேவி கோவிலுடைய தலைமை அர்ச்சகரா இருக்கக்கூடிய மகந்த் ரிஷிராஜ் கிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பூசாரி, இந்த பூசாரியோட தலைமையில ஒரு 8 பேர் போய் ஒரு மனு தாக்கல் செய்யறாங்க. இந்த பள்ளிவாசல் வந்து அங்க இருந்த ஹரிஹர்னு சொல்லி ஒரு கோவில் இருந்துச்சு, விஷ்ணுவுடைய கடைசி அவதாரமா இருக்கக்கூடிய கல்கி அவதாரம், அதன் அடிப்படையில ஹரிஹர்னு சொல்லி ஒரு கோவில் இருந்துச்சு. அந்த கோவிலுடைய சில பகுதிகளை இடிச்சிட்டு தான் பாபர் இங்க வரும்போது அந்த கோவிலோட சில பகுதியை இடிச்சிட்டு தான் அந்த இடத்துல மசூதி கட்டுறதுக்கு உத்தரவிட்டாரு. அதனால இது கோவிலோட இடமான்னு சொல்லி ஆய்வு செய்யணும்னு சொல்லி நீதிமன்றத்துல போய் ஒரு வழக்கு தாக்கல் செய்யறாங்க. இந்த வழக்கு விசாரிச்ச நீதிமன்றம் என்ன செய்யறாங்க, உடனே ஆய்வு செய்யறதுக்கு அனுமதி அப்படின்னு சொல்றாங்க. இந்த சம்பவம் நடந்தது நவம்பர் 19ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்தது. இதுல கொடுமை என்ன தெரியுமா, நீதிமன்றத்துல இப்படி ஒரு தீர்ப்பு வருது, அவங்க ஆய்வு செய்ய அனுமதி கேட்கறாங்க, ஆய்வு செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு தீர்ப்பை மட்டும் விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மசூதியோட நிர்வாகமோ அந்த ஊர் மக்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறது எந்த ஒரு கருத்தையுமே கேட்காம அந்த தரப்பு விசாரிச்சு உடனே ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. நவம்பர் 10ஆம் தேதி ஒரு தீர்ப்பு கொடுத்து உடனே ஆய்வு செய்யலாம் சொல்லி நவம்பர் 19ஆம் தேதி மதியம் 3:30 மணிக்கு இந்த தீர்ப்பு கொடுக்குறாங்க. 3:30 மணிக்கு தீர்ப்பு வருது. அன்னைக்கு சாயந்தரம் 7 மணிக்கே போய் உடனே ஆய்வு செய்யறதுக்கு போறாங்க. அவ்வளவு அவசரமா அந்த ஆய்வு செய்யறதுக்கான காரணம் என்ன? 7 மணிக்கு நைட்டு 7 மணிக்கு போய் அந்த இடத்துல போய் ஆய்வு செஞ்சு அந்த இருட்டான நேரத்துல போய் ஆய்வு செய்யறாங்க. போய் ஆய்வு செஞ்சுட்டு முதல் கட்ட ஆய்வை முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் நேத்து காலையில 7 மணிக்கு போய் நாங்க திரும்பவும் ரெண்டாம் கட்ட ஆய்வுக்கு அந்த இடத்துக்கு வரோம் அப்படின்னு சொல்லி திரும்ப ஆய்வுக்கு வராங்க. அப்ப அந்த பகுதியில இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன செய்யறாங்க, இப்படி இஷ்டத்துக்கு நீங்க ஆய்வு ஆய்வுன்னு சொல்லி எல்லா இடங்கள் மேல இப்படி நீங்க குற்றச்சாட்டு சொன்னீங்கன்னா நாட்டுல எந்த ஒரு இடமே மிச்சம் இருக்காது. இதனாலதான் நம்ம நாட்டுல ஒரு சட்டமே இயற்றப்பட்டது, வழிபாட்டுத்தல உரிமை சட்டம் சொல்லி, வழிபாட்டுத்தல உரிமை சட்டம் 1991 சொல்லி நம்ம நாட்டுல இதுக்காக தான் ஒரு சட்டம் இயற்றப்பட்டுச்சு. அந்த சட்டத்தோட அடிப்படை என்னன்னா, இந்தியா சுதந்திரம் அடையக்கூடிய அன்னைக்கு 1947 ஆகஸ்ட் 15 அன்னைக்கு எந்தெந்த இடங்கள்லாம் எந்தெந்த வழிபாட்டு தலங்களா இருந்ததோ அது அந்த வழிபாட்டு தலமா தான் கருதப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ இஷ்டத்துக்கு இது மாதிரி ஒருத்தர் போய் ஒரு மசூதி இந்த இடத்துல கோயிலா இருந்துச்சு அப்படின்னு போய் ஒருத்தர் போய் கேஸ் போடுறாரு, அந்த இடத்த போய் ஆய்வு செய்யற, அந்த இடத்த தோன்றன்னு சொல்லி இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள். இந்த மாதிரி புகார் சொல்றதா இருந்தா யார் எந்த வழிபாட்டு தலம் மேலாலும் பிரச்சனை சொல்லலாம். அப்ப இப்படியே ஒரு பிரச்சனை பல பாபர் மசூதி இங்க உருவாக வேணாம் அப்படின்னு சொல்லி 1991 காங்கிரஸோட ஆட்சியில நாடாளுமன்றத்துல இந்த சட்டம் கொண்டு வந்தாங்க. வழிபாட்டு தல உரிமை சட்டம் 1991. இந்திய சுதந்திரம் அடையும் போது எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் எல்லாம் எந்தெந்த வழிபாட்டு தலங்களா இருந்ததோ அது அப்படியே தான் கடைசி வரைக்கும் தொடரணும், அதுக்கு மேல அதுல எந்த ஒரு கேஸும் போட முடியாது, எந்த ஒரு ஆய்வும் செய்ய முடியாதுன்னு சொல்லி ஒரு அழகான ஒரு மத நல்லிணக்கத்துக்கான ஒரு அருமையான சட்டம் கொண்டு வந்தாங்க. ஆனா இந்த சட்டம் சமீபத்துல ஓய்வு பெற்ற நீதிபதி சந்திரசூட் அவருடைய ஒரு தீர்ப்புனால இந்த சட்டமே சதஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். அவர் ஒரு தீர்ப்பு கொடுத்து ஞான்வாபி மசூதி ஆய்வு செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது இந்த ஒரு சட்டம் இருக்குது. ஆனா அவர் அந்த தீர்ப்புல அவரு சொல்லும் போது சுதந்திரம் அடையும் போது ஒரு வழிபாட்டு தலம் எந்த வழிபாட்டு தலமா இருந்தது அப்படின்றத ஆய்வு செய்யறது எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்ற அடிப்படையில சந்திரசூட் கொடுத்த ஒரு தீர்ப்பு. சந்திரசூட் பல முக்கியமான தீர்ப்பு அவர் கொடுத்திருக்கலாம். தேர்தல் பத்திர விவகாரங்கள்னு சொல்லி சத்தீஸ்கரில் நடந்த தேர்தல் முறைகேடு சம்பந்தமா அவர் கொடுத்த பல பிரபலமான தீர்ப்பு இருக்கலாம். ஆனா ஆர்டிகல் 370 மாதிரி இந்த வழிபாட்டு தல உரிமை சட்டங்களை இதை மீறுற மாதிரி அவருடைய தீர்ப்புல பல கரும்புள்ளிகள் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு தீர்ப்பு இது. அப்ப அன்னைக்கு சந்திரசூட் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில ஞான்வாபி மசூதியில போய் ஆய்வு செஞ்சு அந்த மசூதிக்குள்ள ஒரு சிலையை வச்சு இன்னைக்கு பூஜை நடத்தி அங்க ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கிற மாதிரி இப்போ இந்த உத்தரப்பிரதேச சம்பல் பகுதியிலுமே இங்க நாங்க ஆய்வு செய்ய வரோம்னு சொல்லி ரெண்டாம் கட்ட ஆய்வுக்கு வராங்க. அதோட தான் இதெல்லாம் பொறுக்க முடியாத அந்த பகுதி மக்கள் என்ன செஞ்சாங்க, இப்படி நீங்க ஆய்வு ஆய்வு சொல்லி எல்லா வழிபாட்டு தலங்களையும் அழிச்சிட்டு இருக்கீங்க. ஒரு பக்கம் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல எங்கெல்லாம் இஸ்லாமிய பெயர் கொண்ட ஊர்கள் இருக்குதோ, இப்போ உதாரணத்துக்கு அலகாபாத் இருக்குது, அலகாபாத்தை தூக்கிட்டு பிரக்யா ராஜ்னு சொல்லி அந்த பேரை மாத்துறாங்க. இப்போ சமீபத்துல அசாமுடைய கரீம்கஞ்சி, அசாமுடைய கரீம்கஞ்சிக்கு ஸ்ரீபூமின்னு சொல்லி அந்த பேரை மாத்துறீங்க. முகல் கார்டன், வரலாற்று புகழ்பெற்ற முகல் கார்டன், அந்த முகல் கார்டனோட பேரை மாத்துறீங்க. இப்படி இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் மாத்துறீங்க, எல்லா அடையாளங்களும் அழிச்சிட்டு இருக்கீங்க. இது வரலாற்று புகழ்பெற்ற ஒரு இடம், அரசால அங்கீகாரம் பெற்ற வரலாற்று புகழ்பெற்ற இடம் இந்த பள்ளிவாசல். இதையே அழிக்க பாக்குறீங்களா, இதுக்கு நாங்க விடமாட்டோம் சொல்லி மக்கள் நியாயமான முறையில நீதி கேட்டு அந்த இடத்துல வந்து நிக்கிறாங்க. மக்கள், அந்த பகுதி மக்கள் எல்லாமே சூழ்ந்து இதை ஆய்வு செய்யறதுக்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் எல்லாம் அந்த இடத்துல வந்து நிக்கிறாங்க. இதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து உள்ள போயிட்டாங்க ஆய்வு செய்யறதுக்காக, காலையில 7 மணிக்கு உள்ள போயிட்டாங்க. அப்பயுமே இந்த மக்கள் நீதி கேட்டாங்க. நிற்கும் போது அதுல இந்த பிரச்சனை உருவானது இங்க அப்படின்னு அதை தான் பார்க்கணும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லா மீடியாக்களும் செய்தி வெளியிடும்போது எப்படி வெளியிடுறாங்கன்னா, இவங்க வந்து இந்த மக்கள் வந்து ஆய்வு செய்ய வந்தாங்க, மக்கள் நீதி கேட்ட வந்தாங்க, வந்த மக்கள் அவங்க மேல கல் வீசிட்டாங்க, கல் வீசினாதான் துப்பாக்கி சூட்டு நடந்துச்சு, இப்படிதான் எல்லா செய்திகளும் போடுறாங்களே தவிர அங்க களத்துல உள்ள என்ன நடந்துச்சு, பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லி அந்த செய்தி இங்க வெளியில வரதே கிடையாது. இப்போ அங்க பாதிக்கப்பட்ட மக்களுடைய தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அங்க நீதி கேட்டு வந்தது உண்மைதான், நீதி கேட்டு வந்திருந்தோம், அந்த இடத்துல இருந்து வெளியில வராங்கல்ல, வெளியில வரக்கூடிய அந்த அதிகாரிகள், ஏன்னா கோர்ட் என்ன சொல்லுச்சுன்னா ஒரு வக்கீல் கமிஷன், அந்த வக்கீல் கமிஷன் தான் உள்ள போய் ஆய்வு செய்வாங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டுச்சு. அதுல இருந்து வரக்கூடிய நபர்கள் வெளியில வரும்போது இங்க மக்கள் ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க, கோஷம் போடுறாங்கன்றதுக்காக அதுல இருந்து வரக்கூடிய அந்த அதிகாரிகள் இருக்கக்கூடிய சில நபர்கள், அவங்க அதிகாரிகளா அல்லது வேற யாருமா தெரியல, அந்த நபர்கள் என்ன செய்யறாங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு ஒரு கோஷம் போடுறாங்க. நீ மசூதி ஆய்வு செய்ய போற, இது உண்மையா இல்லையான்னு சொல்லி வரலாறு நீ ஆய்வு செய்ய போறேன்னு உள்ள போற, அந்த இடத்துல உனக்கு ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறதுக்கு என்ன வேலை? அப்ப ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போட்டதுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனை இன்னும் பெருசாச்சு. இன்னும் இந்த மக்கள் பெருசா அவங்களுடைய கோஷங்களையும் அவங்களுடைய ஆதரவு குரல்களையும் எழுப்பும் போது அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அவங்களை அடிச்சு விரட்ட ஆரம்பிச்சாங்க. காவல்துறை தான் முதல்ல கை வச்சாங்கன்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டு சொல்றாங்க. அவங்கள அடிச்சு கடுமையா போட்டு தள்ளினாங்க. அவங்க போலீஸ் தள்ளி போலீஸ் அடிச்சதுக்கு பிறகுதான் அந்த மக்கள் கோவப்பட்டு அவங்களுமே பதிலுக்கு தாக்க ஆரம்பிச்சாங்க, அவங்களுமே கற்களை வீச ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லி இதுதாங்க களத்துல இருக்கக்கூடிய மக்கள் சொல்றது. இங்க போலீஸோட கருத்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஆய்வு செய்ய வந்தாங்க, கற்களை வீசினாங்க, பதிலுக்கு நாங்க சுட்டோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் இந்த தரப்பு பதில் சொல்றாங்களே தவிர பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்றதுதான். போலீஸ் தான் கடுமையா போட்டு தாக்குனாங்க, தாறுமாறா எங்களை பிடிச்சி தள்ளினாங்க, இப்படி எல்லாம் பண்ணதால அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு சிலர் கோவப்பட்டு பதிலுக்கு தாக்க ஆரம்பிச்சாங்க. அது கல்லறிக்கிறதா போய் அங்க இருக்கக்கூடிய வாகனங்களை கொளுத்த போய் பிரச்சனை வேற மாதிரி முத்தி போயிருச்சு. சரி, அப்படியே போனாலும் சரி அங்க துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. முதல் துப்பாக்கி சூடு நடத்தக்கூடிய அளவுக்கு அவங்க ஒரு பிரச்சனை இல்லை, கற்களை வீசுறாங்க அப்படின்னாலுமே அங்க செய்ய வேண்டிய போலீஸ் செய்ய வேண்டிய முறை என்னன்னா அவங்கள தடுத்து தடியடி நடத்தலாம். கண்ணீர் புகை அந்த இடத்துல போடப்படுச்சு. கண்ணீர் புகை போட்டாலே அந்த பிரச்சனை ஓஞ்சி போயிடும். 144 தடை அந்த இடத்துல போடுறாங்க. இதெல்லாம் மீறி பெரிய அளவுல போலீஸ்ல ஒரு சிலர் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா போராட்டக்காரர்கள் தரப்புல இருந்து துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு காரணம் சொல்றாங்க. இங்க நீதிமன்ற தீர்ப்பு என்ன தெரியுமா? மசூதி ஆய்வு செய்யும் போது நீங்க கேமராவோட உள்ள போகணும், வீடியோ கவரேஜ் பண்ணணும், போட்டோ கவரேஜ் பண்ணணும்னு சொல்லி நீதிமன்ற உத்தரவு. அப்ப இவங்க கையில கேமரா எல்லாமே இருக்குது, அது அவங்க வீடியோவும் எடுக்கிறாங்க. இந்த பிரச்சனை நடக்கும்போது அதை அவங்க வீடியோவும் எடுக்கிறாங்க. போலீஸ் எப்படி எல்லாம் சுட்டாங்க, போலீஸ் எப்படி எல்லாம் அடிச்சாங்க, எப்படி எல்லாம் கண்ணீர் புகை வீசுறாங்கன்னு சொல்லி இது எல்லாமே அந்த வீடியோ பதிவுல இருக்கே தவிர போராட்டம் செய்யக்கூடிய மக்கள் தரப்புல இருந்து யாராவது சுட்டாங்களா அப்படின்றதுக்கு போலீஸ் கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை. ஆனா போலீஸ் ஒரு கதை சொல்றாங்க, அவங்க சுட்டாங்க, பதிலுக்கு நாங்க சுட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படியே போலீஸ் சுடணும்னா கூட அதுக்கு ஒரு சட்ட விதிமுறை இருக்கு இல்லையா? கட்டுக்கடக்கவே முடியல, ஒண்ணுமே செய்ய முடியல, உயிர் போகுது, பெரிய வெட்டுக்குத்தா போகுது அப்படின்ற பட்சத்துல போலீஸ் துப்பாக்கி சூடு நடத்தினோம்னாலும் முத சட்ட விதி என்ன, முத வானத்தை நோக்கி சுடணும், அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம கீழே அவங்களுடைய முழங்காலுக்கு கீழே அதை காலை பார்த்து சுடணும். இப்படி எல்லாம் சட்ட விதி இருக்கும்போது இதை எதையுமே பயன்படுத்தாம அங்க சுடக்கூடிய அந்த வீடியோ நல்லா பாருங்க. சுடக்கூடிய அந்த காவல்துறை அதிகாரிகள் இந்த இடத்துல வச்சு சுடுறாங்க, எங்கேயுமே அவங்க கீழே வச்சுலாம் சுடல, அவங்களோட தலைக்கு மேல டார்கெட் வச்சு போராடக்கூடிய மக்களை சுடுறாங்க. அப்ப அவங்களோட நோக்கம் என்ன? அவங்கள சுட்டு கொல்லணும், அவன் நீ எவனுமே போராடக்கூடாது, நாங்க சட்டம் போடதான் செய்வோம். எப்படி உத்தரப்பிரதேசல இப்போ அந்த நவம்பர் 20ஆம் தேதி தேர்தல் நடக்கக்கூடிய நாள்ல அன்னைக்கு ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அங்க வரக்கூடிய இஸ்லாமியர்கள் ஓட்டு போட வரும்போது போலீஸ் அதிகாரிகள் தான் அவங்களோட ஆதாரம் வாங்கி பார்த்து நீ கிளம்பி போ, உனக்கெல்லாம் ஓட்டு இல்லை அப்படின்னு சொல்லி போலீஸ் தாங்க பிரச்சனை பண்ணாங்க. ஒரு 5 போலீஸ் அங்க சஸ்பெண்ட் பண்ணவும் பட்டுச்சு. அப்ப அந்த உத்தரப்பிரதேச காவல்துறைங்கிறது அவங்க வந்து ஒரு காவல்துறை அதிகாரிகளா இல்லாம அவங்க RSS உடைய ஒரு காரியகர்த்தாக்களாகவும் பாஜகவுடைய ஒரு காரியகர்த்தாக்களாகவும் செயல்படுறாங்க. அதனாலதான் இங்க இவங்க இந்த பிரச்சனை நடக்கும்போது சுடும் போதும் பாத்தீங்கன்னா இங்க எடுத்து தலைக்கு மேல வச்சுதான் சுடுறாங்க. இந்த இடத்துல அவங்க சுட்டு கொல்லணும் அப்படின்ற அந்த டார்கெட்ல தான் அவங்க சுடுறாங்க.
இப்படி போலீஸ் நடத்தின இந்த துப்பாக்கி சூட்டுல அந்த பகுதியை சேர்ந்த நயீம், பிலால், நௌமான் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 முஸ்லீம் இளைஞர்கள், எல்லாம் சாமானிய வேலை செய்யக்கூடியவங்க. இதுல நயீம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இளைஞர் அந்த பகுதியில ஒரு ஸ்வீட் கடை வச்சிருக்கிறாரு. இத்தனைக்கு அவங்க ஃபேமிலியை சேர்ந்து அவங்க அம்மா அழுதுகிட்டே சொல்றாங்க ஹாஸ்பிட்டல்ல, என் பையன் போராட்டத்துக்கு கூட என் பிள்ளை போலங்க, ஸ்வீட் கடை வச்சிருக்கிறான், கடைக்கு மளிகை ஜாமான் வாங்குறதுக்காக என் புள்ள அந்த இடத்துக்கு போனாங்க, மளிகை ஜாமான் வாங்க போன புள்ள அந்த கூட்டத்துல போய் மாட்டிக்கிட்டான், அதை அந்த இடத்துல என் புள்ளைய சுட்டு கொன்னுட்டாங்க, சுடுற அளவுக்கு என் புள்ள என்னங்க பண்ணா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அந்த குடும்பம் கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இந்த நயீமுடைய மாமா இர்ஷாத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் சொல்றாரு, இந்த இடத்துல வந்து போலீஸ் தான் முதல் பிரச்சனைய ஆரம்பிச்சாங்க, போலீஸ் கடுமையான முறையில தள்ளுனாங்க, போலீஸ் மிகப்பெரிய அளவுல தடியடி நடத்துறாங்க, அதுக்கு பிறகுதான் பிரச்சனை ஏற்பட்டுச்சு. இங்க நயீம் வந்து ஒரு போராட்டத்துக்கு வரல, நயீம் வந்தது மளிகை சாமான் வாங்க வந்தாரே தவிர ஒரு போராட்டத்துக்கு வரல. மளிகை சாமான் வாங்க வந்த ஒரு நபர், ஏன்னா போலீஸ் கண்ணு மூணு தெரியாம சொல்றாங்க, யாரை போராட்டத்துக்கு தடுக்கணும் அவங்கள சுடணும் அப்படின்லாம் இல்ல, கண்ணு மூணு தெரியாம எவனா ஒருத்தன் செத்துப்போ அப்படின்றதான் போலீஸோட டார்கெட்டா இருந்தது அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் ஒரு வலுவான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ போலீஸோட தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து இதுல ஒரு 15-20 பேரை நாங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த அரெஸ்ட் பண்ணப்பட்ட இந்த 15 பேர்ல 2 பெண்கள், குழந்தைகள் உட்பட 15 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அதாவது போலீஸை நோக்கி கல்ல வீசினாங்க, இவ்வளவு பெரிய வன்முறை ஏற்படுத்தினாங்கன்னு சொல்லி இவங்க அரெஸ்ட் பண்ணிருக்கலாம். யாரு? 2 பெண்கள், குழந்தைகள் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த பெண்கள் குழந்தைகள் இவங்க போராட்டம் பண்ணதுக்கு, இவங்க கல்ல வீசினதுக்கு தான் துப்பாக்கி எடுத்து சுடக்கூடிய அளவுக்கு இவ்வளவு பெரிய அராஜகத்தை செஞ்சிருக்கிறாங்க. அப்ப என்னன்னா, இஸ்லாமியர்கள் உங்களோட அடையாளமும் இங்க இருக்கக்கூடாது, நீ இந்த நாட்டுல நிம்மதியா வாழக்கூடாது, நீ ஓட்டும் போடக்கூடாது, உனக்கான எல்லா உரிமைகளும் இங்க மறுக்கப்பட்டுரும். அதை தான் இந்த பாஜகவுடைய அரசு, RSS உடைய அரசு இந்த இடத்துல அவங்க சொல்லக்கூடிய ஒரே செய்தி இதுதான், உனக்கு எந்த உரிமையும் இங்க கிடையாது அப்படிங்கறதான் ஒரு காட்டுமிராண்டி சட்டத்தை இங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இப்போ அந்த பூசாரிகளுடைய சார்புல ஒரு வழக்கு தாக்கல் செய்யறாங்க இல்லையா, ஒரு மனு தாக்கல் செஞ்சு மசூதி ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, இந்த வழக்கு அவங்க தரப்புல இருந்து வாதாடக்கூடிய வழக்கறிஞர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஹரிசங்கர் ஜெயின், விஷ்ணு சங்கர் ஜெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய 2 வழக்கறிஞர்கள். இவங்க 2 பேர் தந்தை மகன், இவங்க 2 பேர் தான் இந்த வழக்கை தாக்கல் செய்யறாங்க. இந்த வழக்கறிஞர்கள் யாருன்னு பார்த்தோம்னா, ஞானவாபி மசூதியில அங்க மசூதி ஆய்வு செய்யணும்னு வழக்கு போட்டாங்களே அதே வழக்கறிஞர்கள் தான். அப்போ இவங்களோட டார்கெட் என்ன, எல்லா மசூதிகளையுமே அந்த மாதிரி ஆய்வு செய்யணும். கடைசியில் உங்க ஞானவாபி மசூதி என்ன சாதிச்சாங்க, உள்ள போனாங்க, ஒழு செய்யறதுக்காக அந்த இடத்துல ஒரு டூம் இருக்குது, ஒழு செய்யறதுக்காக ஒரு கல் இருக்கு, நீரூற்று இருக்குது. அந்த நீரூற்றை தான் இது வந்து சிவலிங்கம், இந்த ஷேப்ல இருந்தாலும் அது சிவலிங்கம் அப்படின்னு சொல்லி இப்பேற்பட்ட உத்தரவுகளை கொடுத்து அங்க எப்படி ஒரு செஞ்சாங்களோ அதே மாதிரி இந்த பள்ளிவாசல் ஏதாவது கிடைச்சிரதா, இப்படி ஒரு குவியலா ஏதாவது கிடைச்சிரதா, ஏதாவது ஒரு நீரூற்று கிடைச்சிராதா அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகள். ஏன்னா இந்த பள்ளிவாசலை சுத்தி பல பிரச்சனைகள். சமீபத்துல நடந்த சிவராத்திரியில இதே ஷாஹி மஸ்ஜித்ல நடந்த பிரச்சனை, இந்த மசூதி வந்து கோயிலுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லிட்டு மசூதி பக்கத்துல ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணறு இருக்கக்கூடிய பகுதியில நாங்க போய் பூஜை செய்ய போறோம்னு சொல்லி அந்த இடத்துல போய் இப்ப சமீபத்துல நடந்த சிவராத்திரி நேரத்திலயுமே ஒரு பிரச்சனை பண்ணாங்க. இப்ப அடுத்தது நீதிமன்ற வாயிலாகவும் கொண்டு போயிருக்கிறாங்க.
இப்போ இது சம்பந்தமா நம்ம இன்னும் கொஞ்சம் கூடுதலான வரலாறு ரீதியான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மௌலானா மொயீத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தவங்க வந்து தாரிகே சம்பல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சம்பல் பகுதி சம்பந்தமான ஒரு வரலாறு ரீதியான ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. தாரிகே சம்பல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று ரீதியான புத்தகம். இப்போ அவங்களுடைய தரப்புல என்ன ஒண்ணு சொல்றாங்கன்னா, இது பாபர் தான் வந்தாரு, பாபர் வந்து கோயிலோட பகுதியை இடிச்சுட்டு இந்த மசூதியை கட்டினாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது அதுக்கான அவங்க வருஷத்தை குறிப்பிடும் போதும் 1529 காலகட்டத்தில் பாபர் இந்த உத்தரவு போட்டாரு, 1529 காலகட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா தாரிகே சம்பல் புத்தகத்துல என்ன சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னும் போது, பாபர் இங்க வந்தது உண்மைதான். பாபர் வந்து லோதி ஆட்சியாளர்களை எதிர்த்து படையெடுத்து இங்க வந்தாரு. பாபர் வந்த காலகட்டம் அப்படிங்கிறது 1526 காலகட்டம், இந்த காலகட்டத்துல வந்தது. ஆனா பாபர் இந்த மசூதியை மேற்கொண்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய மசூதி, அது பாபர் வரதுக்கு முன்னாடி அங்க மசூதி இருக்கு, அந்த மசூதியை இன்னும் கொஞ்சம் டெவலப் தான் பண்ணாரே தவிர மசூதி வந்து பாபர் வந்து கட்டல. இந்த மசூதி கட்டப்பட்டது எப்படின்னா துக்ளக்குடைய ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட பள்ளிவாசல் இது அப்படின்னு சொல்லி அந்த அந்த புத்தகத்துல பல ஆதாரங்களையுமே அதை மேற்கோள் காட்டுறாங்க. துக்ளக்குடைய காலகட்டம், துக்ளக்குடைய ஆட்சியாளர்களுடைய காலகட்டம்னு பார்த்தோம்னா 1320ல இருந்து 1413 காலகட்டம் தான் துக்ளக்குடைய ஆட்சி காலம். அந்த துக்ளக்குடைய ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட பள்ளிவாசல். பாபர் இங்க 1526 காலகட்டத்தில் வரும்போது ஏற்கனவே இருந்த பள்ளிவாசலுக்கு இன்னும் கட்டுமானத்துக்கான சில உதவிகள் தான் செஞ்சு கொடுத்தாரு. இருக்க பள்ளிவாசல் ஏதாவது குறைபாடுகள் இருக்கலாம், தரப்பேந்து போயிருக்கலாம், இன்னும் வேற ஏதாவது மேல் தளம் ஏற்றி கட்டலாம் சொல்லி பள்ளிவாசலுக்கு அடுத்து கட்டுறதுக்கு என்ன உதவி தேவையோ அதை தான் பாபர் கொடுத்தாரே தவிர பாபர் கட்டின பள்ளிவாசல் இல்ல அப்படின்றத அந்த புத்தகத்துல ரொம்ப ஆழமா பதிவு செய்யறாங்க. இப்போ சம்பல் பகுதியோட போலீஸ் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இன்னும் 15 பேரை, பெண்கள் குழந்தைகள் உட்பட 15 பேரை அரெஸ்ட் பண்ணிட்டோம். ஏன்னா இவங்க தான் பெரிய பயங்கரவாதிகள், அவங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிட்டாங்களா, இன்னும் கூடுதலா சிலரை நாங்க தேடிட்டு இருக்கிறோம். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வச்சு யாரெல்லாம் அந்த கலவரத்துக்கு காரணமா இருந்தாங்களோ அவங்களெல்லாம் இன்னும் நாங்க தேடிட்டு இருக்கிறோம். அவங்க வந்து வாழ்நாள்ல மறக்க முடியாத அளவுக்கு அவங்க மேல நாங்க சட்ட ரீதியா நடவடிக்கை எடுப்போம். அவங்க சொல்றதே பாருங்க, வாழ்நாள்ல மறக்க முடியாத அளவுக்கு அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி, அப்ப இந்த அளவுக்கு அப்பட்டமா அந்த மக்கள் மேல நடவடிக்கை எடுக்கிறது காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த இந்த பிரச்சனை இப்படியே முத்திட்டு போச்சுன்னு வைங்களேன். ஏன்னா நீங்க சந்திரசூட் கொடுத்த ஒரு தீர்ப்பால என்ன ஆச்சுன்னா, இந்த பிரச்சனை இன்னைக்கு நாளுக்கு நாள் ஞான்வாபை தாண்டி, இன்னைக்கு சம்பல் மசூதியை தாண்டி இன்னும் பல இடங்கள் இது நாடு முழுக்க இது நிக்காது, இது இன்னும் போயிட்டே தான் இருக்கும். பல மசூதியில இது மாதிரி நோண்டுறது, அதுக்கு எதிராக மக்கள் போராடுறதுன்னு சொல்லி இப்படி கலவரங்கள் நாடு முழுக்க நடந்துகிட்டே தான் இருக்கும். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க ஆகணும். ஏன்னா இந்த பள்ளிவாசல் ஷாஹி ஜும்மா மஸ்ஜித் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பள்ளிவாசல் இது வந்து ஒரு வரலாற்று நினைவு சின்னமா அங்க பார்க்கப்படுது. சம்பலுடைய அந்த மாவட்டத்துடைய வெப்சைட்லயே நம்ம இன்னைக்கும் போய் பார்த்தோம்னா இந்த சம்பல் மஸ்ஜித் அப்படிங்கிறது இது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பள்ளிவாசல், இந்திய தொல்லியல் துறையால பாதுகாக்கப்படும் இடம் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்ட ஒரு இடம். அப்ப பாதுகாக்கப்பட்ட இடம், வரலாறு ரீதியான இடமா இருந்தாலும் இவங்க போய் ஒரு கேஸு அப்படின்னு கொடுத்தாங்கனாலும் அதுல ஒரு தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பு அடிப்படையில் அங்க போய் ஆய்வு செய்வாங்க. ஏதாவது ஒரு மண் குவியலோ ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கும், இதை வச்சு இது சிவலிங்கம் அப்படின்னு சொல்லி எதையாவது ஒரு விஷயத்தை வச்சு இங்க பிரச்சனை பண்ணாங்கன்னா நாட்டுல எந்த ஒரு இடமும் இங்க மிஞ்சி இருக்காது, நாட்டுல மக்களுமே நிம்மதியா வாழ முடியாது. அதனால வழிபாட்டுத்தல உரிமை சட்டம் 1991 அந்த சட்டம் உறுதியா பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறத இங்க எல்லாருமே முன்வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கையா இருந்துட்டு இருக்குது.
ஏன்னா ஏன்னா இப்போ அப்படியே போச்சுன்னு வைங்களேன், இப்போ நாளைக்கு அர்ஜுன் சம்பத் இப்போ சமீபத்தில் ஆரம்பிச்சாரா, இங்க மெரினா பீச் லைன்ல இருக்கக்கூடிய அந்த சர்ச், அந்த சர்ச் போயிட்டு இது ஏற்கனவே கோவில் இடமா இருந்துச்சு, இது ஆக்கிரமிச்சு தான் இங்க சர்ச் கட்டியிருக்கிறாங்கன்னு சொல்லி அர்ஜுன் சம்பத் சமீபத்தில் போய் பிரச்சனை பண்ணாரு. இதே அர்ஜுன் சம்பத்துடைய இந்து மக்கள் கட்சி அவங்களுடைய ட்விட்டர் பேஜ்ல பார்த்தோம்னா கீழக்கரையில இருக்கக்கூடிய புகழ்பெற்ற பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசல் வந்து அந்த தூண்லாம் பாருங்க கோயில் மாதிரி இருக்குது, இந்த பள்ளிவாசல் இது வந்து ஒரு கோயில் இடிச்சு தான் இங்க பள்ளிவாசலை கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதுல அவங்க சந்தேகங்களை முன்வைக்கிறாங்க. இப்படியே நீதிமன்றங்கள் தொடர்ந்து இது மாதிரியான ஆய்வு செய்யறதுக்கு அனுமதி கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா இவங்க பாக்குறதெல்லாம் எதெல்லாம் சந்தேகமா பாக்குறாங்களோ அதெல்லாம் நாளைக்கு ஆய்வு செய்ய போனோம்னா நாட்டுல எதுவுமே மிஞ்சாது, நாடே சுடுகாடா தான் ஆகி போய் கிடக்கும். இப்ப சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் ஒருத்தர் போய் பாக்குறாரு, சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் வந்து அந்த கூம்பு மேல போய் இப்படி ஷேர்ப்பா கூர்மையா இருக்குது, இது ஏதோ ஒரு சர்ச் மாதிரி இருக்குது, இப்ப சர்ச் அடிச்சுதான் அதை கட்டி இருக்கிறாங்கன்னு சொல்லி அது மேல ஒருத்தர் நாளைக்கு வழக்கு போட செய்வாரு. அப்ப நாட்டோட எந்த இடங்களுமே இங்க மிஞ்சி இருக்காது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு சொல்லி தான் வழிபாட்டுத்தல உரிமை சட்டம் 1991 இந்தியா சுதந்திரம் அடையும் போது எந்த வழிபாட்டு தலங்கள் எதுவா இருந்ததோ அதுதான் காலம் முழுக்க நடைமுறை இருக்கணும். இதுல நீ போய் ஆய்வு பண்ணு, நான் சந்தேகம் போடுறேன், நான் கேஸ் போடுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நாட்டுல நிம்மதி மிஞ்சி இருக்காது, மதசார்பின்மை மிஞ்சி இருக்காது, ஒரு மத கலவரம் தான் நடக்கும்னு சொல்லி இதெல்லாம் கருத்துல கொண்டுதான் காங்கிரஸ் ஆட்சியில ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டம் பாதுகாக்கப்படணும். இந்த சட்டத்தை மீறி இனி எந்த ஒரு வழிபாட்டு தலமா இருக்கட்டும், அது மசூதியா இருக்கும், கோயிலா இருக்கட்டும், சர்ச்சா இருக்கட்டும், எந்த ஒரு வழிபாட்டு தலத்து மேலேயுமே யாருமே கை வைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டம், அந்த சட்டம் உறுதிப்படுத்த மட்டும்தான் நாடு ஒரு அமைதியான சூழல்ல இருக்க முடியும்.
பேட்டை பராக்.